ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இங்கே பாருங்க, யார் வீட்டில் எலக்ட்ரிஷியன் ஒர்க்கு தேவைப்படுதோ நம்ம அலீனாவை கூப்பிட்டுங்க. ஏன்னா நல்லா வேலை பார்ப்பாங்க, சூப்பராக எல்லாத்தையும் கடிச்சு கடிச்சு துப்பி வேலை பார்ப்பாங்க. இங்கே பாருங்க, சோலோ ரைடராக இவ்வளோ நேரம் விளையாடி இருந்தாங்கப்பா 3 பேர் சேர்ந்து. ஒருத்தவன் படான்னு படுத்து தூங்குறான். யாரு? நம்ம அலனு படுத்து தூங்குறான். இந்த அலீனாவும் அல்ஃபாவும் தான் அடிச்சுட்டு விழுந்துச்சு ரெண்டும். இங்கே தானே வைக்க சொன்னேன், எடுக்கிற இங்கே எடுக்காத, அவங்க போய் மண்டை போய் மாட்டிக்குவாங்க.
பயப்படுறான்.
என்னடா பயம் உனக்கு? நீ காலையிலேருந்து நீ ரவுண்ட் அடிச்சுட்டாலே ரெடி மவனே. பாத்தியா பாத்தியா, அட்டகாசம். காலையிலேருந்து ரொம்ப ஓவரு இந்த அல்ஃபா பையா, அல்ஃபா பையா.
இவன் தான் இறங்கி இறங்கி ரவுண்ட்.
பாத்தீங்களா? போடா டே, போடா அங்கிட்டு போ, உன் தம்பிக்கிட்ட போய் விளையாடு போ. சரி, தம்பியா அக்காவா? அவகிட்ட போய் விளையாடு போ. போக மாட்டானா? பாத்தீங்களா, அழகா சரக்குன்னு இறங்கிடுறான்.
உழுவுறான்.
ஃபர்ஸ்ட் இறங்குறதுக்கு பயப்பட்டுச்சு, இப்ப வந்து என்னன்னா அசால்ட்டா டபக்குன்னு ஏறி குச்சிடுறான்.
முயல் முயல் குட்டி மாதிரியே இருக்கு.
என்னது? என்ன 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 வேணும்? என்னடா வேணும்? வந்து வந்துட்டு போற. பாருங்க, இவரெல்லாம் இப்ப தானா கிளீன் பண்ண ஆரம்பிச்சாச்சு. எங்களுக்கு எங்க அம்மாவோட உதவியெல்லாம் தேவையில்லை, எங்களை நாங்களே கிளீன் பண்ணி கொள்ளுவோம்னு சொல்றீங்க. அதை மாதிரி சூச்சா 1 பாத்ரூம் 2 பாத்ரூம்லாம் வந்துச்சுன்னா நேரா கொல்லைக்கு ஓடி போயிடணும். அவனுங்களா வீட்டுல உட்காந்து இருந்தீங்க பிச்சு போடுவேன் பிச்சி. இங்கடா அவன். இது நல்லா சேட்டா. இங்க பாருங்க, ஒளிஞ்சு விளையாடுதான். என்ன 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 நண்டு வருதுடா, நண்டு வருதுடா, புடிச்சுக்கடா. இங்கே பாருங்க, ஒயரிங் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு, ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. உடம்ப க்ளீன் பண்ணிட்டு ஒயரிங் வேலை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. ஏய் நண்டு நண்டு, இதுல ஒருத்தவன் ஒண்ணுமே நடக்காத மாதிரி தூங்கிட்டு இருக்கான் பாருங்க. இவ்வளோ சவுண்ட்லயும் ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கானா, அவன் நல்ல ஃபுட்டு சாப்பிட்டுட்டான்னு அர்த்தம்.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
அவங்க அம்மாட்ட நல்லா பால் குடிச்சிட்டு நல்லா உறங்கிட்டு இருக்கான். இவன் பாக்குறான், என்னடா நம்மள கேமராலாம் எடுக்கிறாங்க, கொஞ்சம் டீசெண்டா உட்காந்துப்போம், லுக்கு நல்லா இருக்குது அப்படிதானேடா.
என்னடா லுக்கு, போடா.
இப்படி எடு அப்படி எடு, ஏ காந்த கண்ணழகி.
ஏய் போட்டோ நல்லா இருக்கு, வேணாலும் இடம் போட்டோ நல்லா இருக்கு.
ம்
போஸ் கொடுத்தான் என்ன
ஓய், ஏ இவன் என்னடா பண்றான்?
அங்க யாரும் அசிங்கம் பண்றது?
ஐயா ஆனது ஆச்சு, இன்னும் ஒரு 5 நிமிஷம்.
தூங்கிட்டே பொத்துன்னு கீழே விழுந்துட்டான். ஐயோ பாவம் புள்ள தூங்கிட்டு இருந்திருக்கு எம்மாவே.
வெட்டி போடுவோம் போடா.
சரி நீ தூங்குடி செல்லப்புள்ள, நீ தூங்கு தூங்கு. சாஞ்சு விட்டாப்புல, நல்லா தூக்கம், உறங்கி கொண்டிருக்கிறார்.
தூக்கத்துல
ஏ என்ன நீ அட்டகாசம் பண்ற? போ போ, இங்க போய் உட்கார் உட்கார்.
அடிக்கடி தூக்காது.
இங்க கீழே குதிப்பான் போல டபக்குன்னு.
பாத்து வாடா.
ஐயோ, அலாட்டாய்க்கடா, அலாட்டாய்க்க.
இதெல்லாம் அசால்ட் ஆறுமுகம். இது வந்து அசால்ட் ஆறுமுகம் ஆயிடுச்சு, டக்குன்னு குதிச்சு வந்துகிட்டு இருக்குது. இவர் நல்லா வாளுக்குள்ள வச்சு அடிச்சு விடாதீங்க, என்ன அவன் வாள் இங்க இருக்குது. நம்ம மடக்கி கடி தங்கப்புல தூங்கு தங்கம். ம் ம் இந்த ஒயரை ரிப்பேர் பண்றீங்களா இல்ல இந்த ஒயரை ரிப்பேர் பண்றீங்களா தம்பி?
அது ஒயரே இல்லை.
எதை பண்றீங்க? பெல்ட் வேணுமா ஒயர் வேணுமா? ஒருத்தவன் தூக்கிட்டாரு வெறும் போங்கடா, எனக்கு தூக்கமா சொக்கி சொக்கி வருது, தூங்க போறேன், என்னை விடுங்கப்பா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இங்கே பாரு, ஃபேன்ல ரவுண்ட் அடிச்சிருக்கு.
ஐயோ கடிக்கிறான் பார்த்தீங்களா, ஆரம்பிச்சிட்டான். ஏன்டா தூங்கிட்டு இருக்க உனக்கு காதுல விழுந்துருக்கியா?
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அவன் பாட்டுக்கு பாவம் புள்ள தூங்கிட்டு இருக்கான். நீ சேட்டை பண்ணில உன்னை போட்டு பின்னி படல் எடுக்க போறான். என்னடா தூக்கம்?
யோ அடிக்கிறாமா
ஒண்ணு செய்யாது ஒண்ணு செய்யாது, அதை அப்படிதான் அடிச்சுக்கோ. பாருங்க, என்னடா தூக்கம் காலையில? நாங்களும் பிரிஸ்கா உட்காந்துட்டு இருக்கோம், நீ என்னடா தூங்குற?
அதுங்க பல்ல அவ வாயை கடிக்கிறாமா.
ஐயோ கடவுள. ஏ பாவம்டா அலினா, விடுமா, அலன் தூங்கட்டுண்டி. முடியாது,
மோட்டர் ஆஃப் பண்ணிட்டீங்களா?
முடியாது, அதெல்லாம் முடியாது. சேட்டை செம சேட்டை ஆரம்பிச்சிருச்சுப்பா. இங்க பாருங்க, முடியாது முடியாது, செலாது செலாது, என் கூட விளையாடணும்.
சரி
இவங்க வராங்க சோலோ ரைடர். என்னடா இவன் கால் ஏன் ஒரு மாதிரியா இருக்கு? ஏய் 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 சேட்டைக்கார பையன் தூங்குறான்டா அவன்.
ஒரு கால் திரும்பின மாதிரி.